நெக்ஸ்ட் கிளிப்பும் அதே லைட் செட்டப் தான். ஓகே, ரைட், ஓகே. பட் இந்த ஷார்ட் வந்து ப்ரீவியஸ் ஷார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. இதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எந்த ஆங்கிள்லேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. So open light source light வந்து ஃப்ரம் லெஃப்ட் டு ரைட் இப்படி இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து இப்படி வருது லைட். அதனால் இங்கே எக்ஸ்போஸ் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்போசர் ஜாஸ்தியாக இருக்குது. அதே நேரத்தில் என்னோடய தலைக்கு பின்னாடி, அதாவது நான் இங்கே இப்படி உட்காந்துருக்கேன், என் தலைக்கு பின்னாடி. ஸோ லெஃப்ட் சைட்லேருந்து இன்னொரு லைட் வந்து இங்கே கேஸ்ட் ஆகுது ரைட். ஸோ இந்த லைட் இருக்கிறதுனால இது கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம நெக்ஸ்ட் ஷாட் பார்த்திங்கன்னா இந்த ஷேடோ இந்த இடத்துல இருந்து கேமரா செட் பண்ணியிருந்தோம். அதனால் அது ஷேடோஸ் இருக்கிற போர்ஷன் தான் நிறைய காமிக்குது. ஸோ அப்போ பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நல்ல ஃப்ரேமில் ஹோல்ட் பண்ணுறேன். ஓகே, ஆரஞ்சு இருக்குது, டீல் இருக்குது. பட் ஷார்ட்டோட ஓவரால் எக்ஸ்போஷர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் இருக்கிற டார்க்கும், அதாவது கான்ட்ராஸ்டான ரீஜனும் இதில் இருக்கிற கான்ட்ராஸ்டான ரீஜன் பார்த்திங்கன்னா வந்து மேட்ச் ஆகலை. ரைட். இப்போ இதை ஃபைனலாக வந்து இது எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஈஸியஸ்ட் வந்து நம்ம எக்ஸ்போஷர் இருக்குது. நம்ம பேசிக்காக இதோட எக்ஸ்போஷர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஆஃப்செட்டில் வந்து நான் இப்போ இந்த கரெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆஃப்செட் போயிட்டு எக்ஸ்போசரை இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். சம்வேர் 8 9ல் இருந்தது, இப்போ நான் சம்வேர் 15 இல்லை 16 கொண்டு வரேன். அதே மாதிரி லிஃப்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கம்ப்ளீட்டாக வந்து வெறும் ஷேடோஸ் மட்டும்தான் டாமினண்ட்டாக இருக்குது இந்த ஃப்ரேமில், இந்த கிளிப்பில். ஸோ இப்போ அதை வந்து நம்ம மூவ் பண்ண போகிறோம். ஸோ லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டை ரீசெட் பண்ணிடுவோம். ஓகே, இதுவே ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு ஹைலைட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ ஆஃப்செட்டை மறுபடியும் கொஞ்சம் கம்மி பண்ணி செக் பண்ணி இப்போ என்ன பண்ண ட்ரை பண்ணுறோன்னா, இங்கே இருக்கிற ஹைலைட்ஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட்டும் இங்கே இருக்கிற ஹைலைட்ஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட்டும் நம்ம மேட்ச் பண்ணுறோம். ஓகே, ஈஸியஸ்ட் வே ஓகே, யூஸ்வலாக பண்ணுற மாதிரி பண்ணலாம். எக்ஸ்போஷர் போயிட்டு இதுதான் ஆக்சுவல் எக்ஸ்போஷராக இருந்திருக்கும் எல்லா கரெக்ஷனும் பண்ணதுக்கப்புறமா. அதிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆன மாதிரி காமிக்குது, ப்ளூ எல்லாமே. ரைட், ஏன்னா பேசிக்காக ரெட்டை ஃபுல்லாக நம்ம கில் பண்ணியிருக்கோம். இங்கே ப்ளூவும் க்ரீன் மட்டும்தான் ஓப்பனாக நிற்கிது. அதோட மிட் டோன்ஸும் கொஞ்சம் நம்ம ஓவராக புஷ் பண்ணி இதுக்கும் இந்த ஷார்ட்டுக்கும் இந்த ஷார்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஓகே, இப்போது இதையும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ரைட், ஓகே, ஆஃப்செட் போயிட்டு இந்த ரீஜன் பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து ஹைலைட்ஸ் வர ரீஜன். அதே மாதிரி இங்கே இருக்கிற கலரும் வந்து நமக்கு ரைட். இந்த ஷார்ட் ஆக்சுவலாக வந்து கான்ட்ராஸ்ட் சைட்லேருந்து காமிச்சதுனால டார்க்கர் ரீஜன்ஸ் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும், அதையும் புஷ் பண்ணுறோம். கரெக்டான கான்ட்ராஸ்ட் ப்ளஸ் கரெக்டான எக்ஸ்போஷர், அதுதான் வந்து இந்த ஷார்ட்டில் இருக்கிற. ஸோ கலர் கிரேட் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, கலர் கிரேட் நல்லா தான் இருக்குது. ஓகே ஓகே, இந்த ஷார்ட்டும் நல்லா தான் இருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஷார்ட் பார்ப்போம். அதே கான்ட்ராஸ்ட் சைட்லேருந்து தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டு, இந்த கை என்ன பண்ணுது அப்படின்னு காமிக்கிற மாதிரி. நெக்ஸ்ட் ஷாட் பார்த்தீங்கன்னா அதே வந்து மிட் ஷாட் ஒன்று எடுத்திருக்கோம். ரைட், இப்போது அதே வேல்யூஸ் வந்து நான் அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ரைட், ஓகே. ஸோ நான் சொன்ன மாதிரி என்னோடய தலைக்கு இந்த பக்கம் ஒரு லைட் இருக்குது. அதே மாதிரி ஷார்ட்லேயே வந்து உங்களுக்கு அந்த லைட் வச்சது தெரியுது. ஸோ இதுதான் வந்து இன்னொரு லைட், அது வந்து அதையும் கேஷ் பண்ணி அதுவும் தெரியுது. Okay, so teal and orange vectorscope போய் பார்த்துருவோம். ஸ்கின் டோன் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்கின் ஆஃபில் இருக்குது, அதாவது ஆரஞ்சில் இல்லை. பட் ஆனால் இந்த கலர் வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா இது டிசைரபிள் கலர் வேல்யூவில் தான் இருக்குது. ஸோ எப்போவுமே இதுதான் ரூல்ஸ், இதில் தான் நிற்கணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா இந்த வெக்டர்ஸ்கோப் இவங்கெல்லாம் டிசைன் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை யூஸ்வலாக எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது. இது வந்து நிறைய லைட் இல்லை, வெள்ளைக்காரங்க வந்து எப்படி இருப்பாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆரஞ்சு ஸ்கின் டோன் எப்படி இருக்குமோ அந்த வேல்யூக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே அதே கலரில் இருப்பாங்கன்றது வந்து கிடையாது. டார்க்கான பீப்புள் நீங்கள் அந்த மாதிரி மூவ் பண்ணும்போது ஓவர் எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி இருக்கும். அது கிளியராக தெரியும், அது நம்ம எல்லோ தேவையில்லாமல் வந்து அவங்க ஃபேஸ்க்கு வந்து புஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் ஒரு டிசைரபிள் கலர் வரும்போது நீங்கள் அதிலே மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, க்ரீன் கொஞ்சம் மேலே கொண்டு வரேன், இதுவும் அதே மாதிரி கொண்டு வரேன். க்ரீன் சேனல் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன், ஏன்னா நம்மளுக்கு டீலாக மாறணும் அது, அதனால். ஸோ ஷேடோஸில் ஓகே, அந்த ப்ராப்ளம் இல்லை. ஹைலைட்ஸில் ஓகே. இப்போது இந்த ப்ளூ சேனல் சேஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் என்னோடய ஸ்கின் பாருங்கள் என்ன ஆகுதுன்ட்டு இந்த இடத்துல. ரைட், இருக்கிற தாடியெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டீல் மிக்ஸ் ஆகி அப்படியே போகுது. ரைட், ஸோ பேசிக்காக இருக்கிற ஷேடோ மொத்தமாக வந்து ஓவர் டீலாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து அதான் டிசைட் ரிசல்ட் கிடையாது. சேஞ்ச் பண்ணுறோம். ரெட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி பார்க்கலாம். ரைட், ஸோ என்ன கரெக்ஷன் பண்ணாலும் அது ப்ரீவியஸ்லேருந்து கரண்ட்டு வரும்போது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ரைட், இப்போ இந்த ஷார்ட்டோட எக்ஸ்போஜர்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு இதுவாக தான் இருக்குது. ப்ளஸ் ஸ்க்ரீன் டோனும் வந்து மாறி இருக்குது, அதையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஆன் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன், செக் பண்ணுங்கள். ரைட், ஸோ ஸ்கின் டோனை மெயின்டைன் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் டீலும் புஷ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஷாட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப், அதே மாதிரி ஃப்ரேமோட ஹாஃப் இது கான்ட்ராஸ்டில் இருக்குது. ப்ளே பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஓவர் ப்ளூவான மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் கிளிப்லேருந்து இப்போ போட்டிருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த பென்சிலோட இந்த சீவு நடம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆரஞ்சு, இது வந்து ப்ளூ, இது வந்து டீலாக மாறணும், இது வந்து இதுவாக மாறணும். ட்வீக் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த கலர் ஜென்ரேட்டர்லேருந்து மிடில் கிரே எடுத்துருக்கோம்ல, அது திருப்பியும் ரீசெட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஜென்ரேட் பண்ண போகிறோம். அதே மாதிரி லாஸ்ட்டில் இருக்கிற எக்ஸ்போஷரும் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். We'll start from the scratch. Red 139, அப்புறம் 134, 128. Green grey கிடச்சிச்சு. கிரே பிக் பண்ணிவிட்டு, ஸோ கிரே கிடச்சிருக்கு, கிரே பிக் பண்ணிட்டோம். கம்மி பண்ணுறேன். Okay, next green.
அடுத்தது ரெட் சேனல். மிட் கிரேயில் இருக்கிற ரெட் வந்து லைட்டாக புஷ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஹைலைட்ஸ் அண்ட் ஷேடோஸ் ஒர்க் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இங்கே ஒரு ஆக்சுவலாக வுடன் இது இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நான் கலர் வந்து ரெஃபர் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் ஓவர் புஷ் பண்ண மாதிரி தான் இருக்குது ஆரஞ்சில். ரைட், ஸோ லைட்டாக நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ ஓவரால் காம்பன்சேஷனில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு சொல்லலாம். ஆர் ரெட்டு க்ரீன் ப்ளூ. இப்போ இதில் கொஞ்சம் இம்பேலன்ஸ் இருக்குது, அதை கரெக்ஷன் பண்ணலாம். கேமா வந்து புஷ் பண்ணிடுவோம், அதையும் மாற்றிடுவோம். ரைட், நெக்ஸ்ட்டு லிஃப்ட்டை ரொம்ப கம்மி பண்ணிடுவோம், அதை கொஞ்சம் மேலே கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம இந்த ஷார்ட்டுக்கும் இந்த ஷார்ட்டையும் நம்ம மேட்ச் பண்ண பார்க்கணும். ரைட், இப்போ இந்த ஷார்ட்டில் இருக்கிற இந்த இது பார்த்தீங்கன்னா வுட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ, அது நம்ம ஆரஞ்சாக மாற்றக்கூடாது, எல்லோ எல்லோவாக தெரியணும். இப்போ இந்த எல்லோ வந்து டார்க், அது லைட் இல்லாத இடத்துல இருந்ததுன்னா எப்படியோ அந்த மாதிரி மாற்றிருக்கும். பட் டீல் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த இதில். ரைட், இங்கே ஆரஞ்சு வேல்யூஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஆரஞ்சு தெரியல அந்த ஷார்ட்டில். ரைட், இது ஒரு எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப் ஷாட். நெக்ஸ்ட் போடுவோம். ஓகே, ஸோ இந்த ஷார்ட்டும் இந்த ஷார்ட்டும் வந்து ஒரே ஷாட்டு தான். ஸோ அதனால் இதில் இருக்கிற கலர்ஸை ஃபுல்லாக காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுவோம். ஸோ அது கன்சிஸ்டண்ட்டாக மாறிடும். ரைட், இது லாஸ்ட் ஷாட், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ ஒன் ஷாட்டில் வந்து இது கரெக்ஷன் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நீங்கள் ஆக்சுவல் பேசிக் வேல்யூஸ் பார்த்தா தெரியும், இதுதான் ஷர்ட்டோட கலர் ப்ளூ, இப்போ இங்கே ஆரஞ்சு இருக்குது. என்ன பண்ணுறோன்னா ப்ரீவியஸ் கிளிப்லேருந்து பண்ணுறோம். ஓகே, என்னோடய ஸ்கின் டோன்ஸில் மட்டும் ஆரஞ்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை வேணால் நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணலாம். பட் டீல் வந்துச்சு, இல்லை ஆல்மோஸ்ட் ப்ளூ டு டீல் வந்துச்சு. லாஸ்ட் ஷாட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, அகெயின் லாஸ்ட் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா டீல் is okay, ஆனால் வந்து ஆரஞ்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னோடய லிப் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஆல்மோஸ்ட் ரெட்டில் இருக்குது. நம்ம இதுக்கப்புறமா ரொம்ப ஆரஞ்சு மூவ் பண்ணோன்னா என்ன ஆகும்னு காமிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நோடு ஒன்று ஆட் பண்ணுறேன் லாஸ்ட்டில். ஓகே, அந்த ஆரஞ்சு கரெக்ஷன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே, ஸோ பேலன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம டீயில் வந்துட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை பண்ணும்போது அதனால் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு பண்ணால் பெட்டர். கேமாவில் இருக்கிறது நான் கம்மி பண்ணுறேன். இது போதும்னு நினைக்கிறேன்னா இதுக்கும் மேலே நம்ம புஷ் பண்ணோன்னா இப்போது அதோட மிட் பாயிண்ட்ஸ் வந்து நான் ரொம்ப கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த டீல் வந்து ஆக்சுவல் டீல் மாதிரியே தெரியுது, ரைட்? பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஓகே, இப்போ இந்த ஷார்ட்டில் பண்ண அதே கரெக்ஷன் இந்த ஷார்ட்லையும் பண்ணிட்டு போகிறேன். ஆல்ரைட், ஓகே, இப்போ இந்த சீக்வன்ஸை வந்து ரன் பண்ணுறோம். ரன் பண்ண எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரைட், ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆல்மோஸ்ட் 1 hour கிட்ட போயிடுச்சு. லென்த்தியான வீடியோ தான். உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னா வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ், கிளாரிஃபிகேஷன் இல்லைன்னா ஏதாவது ஒரு சஜஷன் தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதோட இந்த colour grading, colour correction tutorial முடிவடையுது. Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் என்னோடய சேனல் pieces of cinema வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வந்து ஃபிலிம் பேஸ் பண்ண ஏதாவது கொஷின்ஸோ இதுவாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். Thanks for வாட்சிங். Once again, bye.